PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு SUBRA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
மும்மொழி கொள்கை அப்படின்னு எதிர்கட்சிகள், அதாவது இங்க இருக்கிற ஆளும் கட்சியான திமுக அதை எதிர்க்கிறேங்கிற பேர்ல இப்ப ஒவ்வொன்னா அவங்கள பத்தி உண்மைகள் வந்து அண்ணாமலை அவர்கள், பாஜக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. விஜய் வந்து பள்ளிக்கூடம் நடத்துறாரு, திமுகல 40க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, திருமாவளவன் அவர்களும் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளிக்கொண்டு வராரு. முதல்ல இந்த மும்மொழி கொள்கையில திமுக என்ன மாதிரியான இரட்டை வேடங்கள் போடுது?
அதாவது இந்த 1967 69 காலகட்டங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து அந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்றது வந்து கை கொடுத்தது அவங்களுக்கு. அப்போ இந்தி யார் கொண்டு வந்தாங்க? அப்போ வந்து பாரதிய ஜனதாலாம் ஆட்சியில இல்லை இல்லைங்களா? கட்சியை வந்து 1983 தான் தொடங்கினாங்க அவங்க அஃபிஷியலா. அப்படி இருக்கும்போது அந்த 67 காலகட்டங்கள்ல இவங்க வந்து இந்தி போராட்டம்னு கையில் எடுத்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து அரசியல் லாபம் கிடைத்தது. அதை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க. அப்ப யார் அங்க கூட்டணியில அங்க ஆட்சி யார் இருந்தாங்க மத்தியிலன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் தான். இப்ப காங்கிரஸ் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நாங்க வந்து அன்னைக்கு மும்மொழி கொள்கையை நான் கொண்டு வந்தோம், நீங்க எதிர்த்தீங்க, அப்புறம் நாங்கள் கைவிட்டோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருமொழி கொள்கையை வந்து நாங்கள் அட்டவணையில போட்டு கொடுத்தோம், இதெல்லாம் வந்து நாங்கள் அவ்வளவு தப்பு பண்ணினோங்களே, அப்பெல்லாம் யாருமே காங்கிரஸ்ல இருந்து யாராவது ஒருத்தர் பேசுறாங்களா? நீங்க எனக்கு சொல்லுங்களேன். ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியில யாரு அகில இந்திய அளவுல லீட் பண்றாங்க? எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் தான். மேபி எண்ணிக்கை அளவுல அவங்களுக்கு பலவீனமா இருக்கலாம், ஆனா வந்து லீட் பண்றது அனைத்து மாநிலங்களிலும் கட்சின்னு ஒண்ணு பதிவு பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து இதுக்கு எதிராக ஒரு குரலும் கொடுக்கல. ஆனா மற்ற ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகள் தான் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம இதுக்கு வருவோம். இப்போ மும்மொழி கொள்கை அப்படின்னா உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இந்தியை வந்து இது பண்றாங்க, எடுத்துன்னு வராங்க. என்இபியில வந்து ஒரு பேராகிராஃப் இருக்கு. இந்த மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு பேராகிராஃப் அங்கதான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லிட்டு. அதை உங்களுக்கு நம்ம நேயர்களுக்காக வாசிக்கிறேன் நான் இதை. The three languages learned by children will be the choices of states, by regions and of course the students themselves. மும்மொழி கொள்கை என்பது அந்த யார் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா சாய்ஸ் ஆஃப் the states, மாநிலங்கள் இல்லை யூனியன் டெரிட்டரி, அவர்கள் மும்மொழி கொள்கையை வந்து எடுத்துப்பாங்க. மூன்றாவது மொழி என்பது அவங்க தான் செலக்ட் பண்ண போறாங்க. அப்புறம் அந்த ரீஜன், அந்த இடத்துல என்ன வந்து வழக்காக இருக்கிறதோ, எதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்குதோ அதை எடுத்துப்பாங்க அந்த ரீஜன்ல. அதுக்கப்புறமா கடைசியாக கண்டிப்பாக மாணவர்கள் வந்து எனக்கு மூன்றாவது மொழியாக எந்த மொழி வேணுன்றது அவங்க தான் செலக்ட் பண்ணணும். அவங்க செலக்ட் பண்ணணும், அந்த வட்டாரத்தில் செலக்ட் பண்ணணும், மாநிலம் செலக்ட் பண்ணணும். இங்க எங்க திணிப்பு இருக்கிறது?
நீங்க சாய்ஸ் உங்க கையில இருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சோலாங்கஸ் இந்த மூணாவது இது என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, so long as at least 2 of the 3 languages are native to India. நீங்க தான் முதல்ல செலக்ட் பண்ணணும். மும்மொழியில வந்து 2 மொழிகள் வந்து பாரத தேசத்துல இருக்கிற, பாரத தேசத்திலேருந்து துவங்கின தோன்றின மொழிகளாக இருக்க வேண்டும். இதுல எங்க ஹிந்தி வருது சொல்லுங்க எனக்கு. ஸோ இப்போ நம்ம தமிழக அரசு பள்ளிகள்லேயே பார்த்தீங்கன்னா உருது கற்றுக் கொடுக்குறாங்க, தெலுங்கு கற்றுக் கொடுக்குறாங்க அரசு பள்ளியில. இது RTIல போட்டு டேட்டா வந்திருக்கு. இப்போ அந்த பள்ளியில வந்து ஒரு மாணவன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாணவனுக்கு வந்து உருது கற்றுக் கொடுக்குறாங்க, தெலுங்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ உருது கற்றுக் கொடுக்குற பள்ளிக்கூடம்னு வச்சுக்கோங்க. நம்ம உருது வந்து முதல் மொழியாக அவனுக்கு இருக்கும். ரெண்டாவது வந்து அவன் கட்டாயமாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னைக்கு இருக்கிற குளோபல் பிஸ்னஸ் லாங்குவேஜ். அப்போ அவனுக்கு மும்மொழி கொள்கையில வந்து தமிழ்நாடு வந்து இல்லாததுனால மூன்றாவது மொழியாக தமிழகத்திலிருந்து அவன் அரசு பள்ளியில படிக்கிறதுனால தமிழ் மொழியை கற்பதற்கு அவனுக்கு வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் இல்லையை விட வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இங்க மறுக்கப்படுகிறது, மறுக்கப்பட்டு வருகிறது. உருது கத்துக்கிறவனுக்கு தமிழ் கத்துக்க முடியாது, தெலுங்கு கத்துக்கிறவனுக்கு அரசு பள்ளி பள்ளியில தெலுங்கு கத்துக்கிறவனுக்கு
நீங்க சொன்ன மாதிரியே இது 67 அப்ப இந்த போராட்டத்துக்கு வந்து உண்மையாக, ஏன்னா அப்ப வந்து கவர்மெண்ட் ஹிந்தியை திணிக்கிறதா இருந்தது. அப்ப அவங்க போராட்டம் பண்ணாங்க, மக்கள்கிட்ட ஆதரவு இருந்தது. பட் அதே பேட்டர்னை இப்ப ஃபாலோ பண்றதுனால இன்னும் மக்கள்கிட்ட இவங்கள்ட்ட ஆதரவு இருக்கா?
இல்ல ஆதரவு குறைந்து கொண்டு வருகிறது. அதுதான் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா. NEPல நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலேருந்து நான் பேரா உங்களுக்கு படிச்சு காமிச்சேன். மூன்றாவது மொழி மும்மொழி கொள்கைன்னு வந்தா 2 மொழிகள் இந்தியாவில் பேசப்பட்டு வருகின்ற, இந்தியாவில் தோன்றின மொழிகளாக இருக்க வேண்டும், பூர்வீகத்தை கொண்ட நேட்டிவ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. 2 languages should be native of இந்தியான்னு சொல்றாங்க. ஸோ 2 மொழிகள் இந்தியாவை சார்ந்ததாக இருக்கின்ற, மூன்றாவது மொழி அஃப்கோர்ஸ் யாரும் சொல்ல வேணாம், அது பிஸ்னஸ் லாங்குவேஜ் இங்கிலீஷ். ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. இங்க எங்க இந்திய என்ற வார்த்தை இருக்கிறது, சரிங்களா? இது தெரியும். அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த இது சிவ்தாஸ் மீனா அவர்கள் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி, அவர் எழுதின கடிதம் 15/3/2024 நாங்கள் வந்து ஸ்டேட் லெவல் கமிட்டியை வந்து அமைக்க போகிறோம், கூடிய விரைவில் அமைத்து விட்டு இந்த கல்வியாண்டு தொடங்குவதற்குள், இந்த 24-25 கல்வியாண்டு தொடங்குவதற்குள், அதாவது ஜூன் மாதத்துக்குள்ள நாங்கள் வந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணிடுவோம். அதனால எங்களுக்கு வந்து PM Shri திட்டத்தில் உள்ள பணத்தை வந்து 2 இன்ஸ்டால்மெண்ட் பெண்டிங்காக இருக்குது, அதை கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் சைன் பண்ணிட்டோன்றாங்க. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது இருவருக்குள்ள உண்டான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். நீங்க மட்டும் கையெழுத்து போட்டு வச்சுக்கிறாங்க, நீங்க மட்டும் டிராஃப்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன டிஸ்கஷன் நடந்தது அதெல்லாம் வரவே இல்லை யாருக்குமே.
மீடியாக்கள் சொல்றாங்க நாங்கள் MOU sign பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. பட் எங்க இருக்கு அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்? சரிங்களா? ஸோ அதனால வந்து அதற்கு என்ன முக்கியமான காரணம் மக்களுக்கு சொல்லணும்னா, இது வந்து 2024 மார்ச் மாதம் ஒரு கடிதம் எழுதினாருங்க சீஃப் செக்ரட்டரி மத்திய அரசாங்கத்துக்கு. அப்போ வந்து திமுக வந்து அவங்களோட டிஎம்கே மேனிஃபெஸ்டோவில் வந்து 2024 தேர்தல் வந்தது இல்லையா, பாராளுமன்ற தேர்தல் வந்தது இல்லையா, அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு அதீத நம்பிக்கை, வின் பண்ணிடுவோம், ஐஎன்டிஏ கூட்டணி வின் பண்ணிடுவாங்க, வின் பண்ணிட்டா இந்த NEP வந்து ஸ்கிராப் பண்ணிடுவோம், அப்போ இந்த லெட்டர் கொடுத்ததுக்கு உண்டான ஒரு இதுவே இருக்காது, மீனிங்கே இருக்காது, லெட்டருக்கு வந்து உயிரே இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை கீழ்ச்சி போட்டுடலாம். அந்த அடிப்படையில் இந்த லெட்டரை சும்மா கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த இன்ஸ்டால்மெண்ட்டை வாங்கிப்போம், 2024 மேலே ஆட்சிக்கு வந்துருவோம், வந்தோடனே இந்த லெட்டரை வந்து காலாவதி பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையில வந்து அந்த லெட்டரை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி ஃபார் ஐஎன்டிஏ கூட்டணி, fortunately for the people of India, 140 கோடி மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பெருமாக ஒரு நல்வாழ்வு கிடைச்ச மாதிரி திருப்பியும் என்டிஏ கூட்டணி திரும்பி வந்துடுதுங்க. இப்போ இவங்களோட என்ன சொல்லுவாங்க, சோத்துல மண்ணை போட்ட மாதிரி ஆயிடுது அவங்களுக்கு. சரிங்களா? இதை வைத்தே அரசியல் பண்ணி கொண்டதுனால ஸோ இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து வேற ஏதாவது வச்சு உருட்டுறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து சமக்ர சிக்ஷான்ல வந்து பணமே கொடுக்கல சார். நான் சொல்ற சமக்ர சிக்ஷா அபியான்ல 2021 இவங்க ஆட்சிக்கு வரும்போது இவங்க கையில 4000 கோடி ரூபாய் இருந்தது சமக்ர சிக்ஷா அபியான்ல. சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கடைசி ஒரு 5 வருட அதிமுக ஆட்சி இருக்கு இல்லையா, அதுல வந்து 78,000 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. 5 வருடங்களுக்கு 78,925 கோடி ரூபாய் கிட்ட, 79,000 கோடி ரூபாய் வச்சுப்போம். அப்ப செலவு பண்ணினது அந்த 5 ஆண்டுகளை செலவு பண்ணினது வெறும் 75,000 கோடி ரூபாய் தான். 4,000 கோடி ரூபாய் நீங்க ஆட்சிக்கு வரும்போது அன்ஸ்பெண்டாக உங்க கருவூலத்துல இருக்குது. அந்த பணத்தை நம்ம இப்ப என்ன பண்ணிடணும்? இவர் 2000 கோடி 2000 கோடி கேட்கறாங்க இல்லையா, நான் சொல்ல அந்த 2000 கோடி அங்கேயே இருக்கு, அந்த பணத்தை எடுத்து நீங்க செலவு பண்ணிக்கலாம். ஸோ ஏதோ ஒண்ணு பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தில் உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக. பிஎம்சி ஸ்கூல் திட்டம்னா என்னங்க? இந்தியா முழுவதும் பாரதம் முழுவதும் ஒவ்வொரு கிராமத்திலேயோ இல்லை ஒவ்வொரு மாவட்டத்திலையோ ஒவ்வொரு ஸ்கூலாக தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்களே தேர்ந்தெடுத்து கொடுங்க 14,500 ஸ்கூல். அதை ஒரு மாடல் பள்ளிக்கூடமாக நாங்கள் மாற்றி காட்டுறோம். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் டெக்னாலஜி மூலமாக அவங்களுக்கு வந்து தரம் உயர்த்தி அனைத்து கல்வி பாடத்திட்டங்களையும் கொண்டு வரோம். அதில் நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அது நல்லா இருந்ததுன்னா திருப்பி நீங்கள் வந்து அடுத்து வரப்போகின்ற மற்ற பள்ளிகளில் கூட நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் பிஎம்ஸ்ரீ திட்டத்தோட நோக்கம். இதுல எங்க மும்மொழி கொள்கை வருது? மும்மொழி கொள்கை வருது. நீங்க தெலுங்கு கற்றுக் கொடுங்க மூன்றாவது மொழியாக, கன்னடம் கற்றுக் கொடுங்க, மலையாளம் கற்றுக் கொடுங்க, உருது கற்றுக் கொடுங்க. யார் சொன்னாங்க உங்களை வந்து ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு?
ஸோ இது வந்து பொதுமக்கள் வந்து அனைவரும் இந்த NEP டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணி அதில் பேரா 4.1 கிட்ட வருது அந்த இது, அதை படித்து இங்கே எங்கே சார் ஹிந்தி இருக்குன்னு கேட்கணும். எனக்கு ஹிந்தி தெரியாது, சரிங்களா?
ஆனா இதுக்கு பாத்தீங்கன்னா திமுக ஒரு அரசியல் பண்றாங்க, அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, ஏதாவது பண்ணி மக்களை ஏமாத்தணும்னு பண்றாங்க. பட் இதற்கு பார்த்தோம்னா இதே நடிகர் விஜய் அவர்கள் எதிர்க்கிறாரு, திருமாவளவன் அவர்கள் எதிர்க்கிறாரு. இது வந்து என்ன புதுசா என்ன அவங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி இவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கு, பாஜக எதிர்க்கணும். பட் இவங்களுக்கு என்ன நோக்கம், ஏன் இவங்களும் இப்படி ஏமாத்தாங்க மக்களை?
பாஜக எதிர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க வந்து அவங்களோட வளர்ச்சி திட்டங்களை வந்து குறை சொல்லணும். வளர்ச்சி திட்டங்களை வந்து குறை சொல்வதற்கு இங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. இந்தியாவில் வந்து வருமானம் குறைஞ்சிடுச்சு அப்படின்வாங்க, ஜிடிபி குறைஞ்சு கொண்டே வருதுன்னுவாங்க. எங்க சார் டேட்டா? மற்ற நாடுகள்லாம் ரொம்ப அதல பாதாளத்துல போகுது, நம்ம மேல 6% க்ரோ ஆகிட்டு இருக்கோமே, 6.5% க்ரோ ஆயிருக்கோமே அப்படின்னா அதற்கு பதில் கிடையாது. இப்ப பாருங்க, இப்ப அனைத்து மாநிலங்களோட நிதிநிலை அறிக்கை வரும். அனைத்து மாநிலங்கள் நிதிநிலை அறிக்கையிலும் அந்தந்த மாநிலத்தோட முதல்வர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து 15% க்ரோ ஆயிட்டோம், 14% க்ரோ ஆயிட்டோம். இப்படி அனைத்து மாநில முதல்வர்களும் வந்து 15% க்ரோ ஆயிட்டோன்ற போது இதெல்லாம் கூட்டினா தானங்க இந்தியா. அப்ப எப்படிங்க இந்தியா மட்டும் வளர்ச்சியில கீழே போக முடியும்? இந்த கேள்வி யாராவது கேட்கணும்ல. ஸோ இதை மாதிரி உங்களுக்கு வந்து அவர்களை முடக்குவதற்கோ இல்லை மடக்குவதற்கோ உங்களுக்கு வாய்ப்பே இல்லாத பட்சத்தில் இப்போ வேற வழி இல்லை. இப்போ வந்து புதுசாக கிடைச்சிருக்கு. இப்போ என்ன சொன்னாங்க, நீட்டுக்கு என்ன சொன்னாங்க முதல்ல? நீட் நாங்கள் வந்தோன்னு கையெழுத்து போட்டு நீட்டை வந்து நீக்கிடுவோம்னு சொன்னாங்கல்ல. அந்த ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்கல்ல, பரம ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு என்னாச்சு அந்த பரம ரகசியம் என்னாச்சு?
அவர் சொன்னவரு நீங்க சொல்ற மாதிரியே சின்ன விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற திரு உதயநிதி அவர்கள் வந்து இப்ப சொல்றாரு, எப்படி நாங்க அப்ப உயிர் கொடுத்தோமோ இப்ப மீண்டும் நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதே ஒரு வசனம் சினிமா முறை அதே வசனம் பேசியிருக்காரு உதயநிதி.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இது மாதிரி பிஎம்சி திட்டம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஐஎன்டிஏ கூட்டணி அமைந்தால் ஆட்சி வந்து அத்தைக்கு மீச மலர்ச்சா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை கேன்சல் பண்ணுவோம். இப்போ வெறும்னா வந்து பாயிண்ட் நம்பர் 35ல கொடுத்துருக்குறாங்க டிஎம்கே மேனிஃபெஸ்டோவில், அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான மேனிஃபெஸ்டோவில் இதை மாதிரி வந்து என்இபியை வந்து முற்றிலுமாக நீக்கி விடுவோம் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு கண்டிஷன் சப்ளை அவங்க போடலை. இப்போ புரிஞ்சுட்டாங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து ரைட்ஸே இல்லை, உரிமையே இல்லை அதை வந்து நீக்குவதற்கு, இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ திருப்பி ஒரு வாக்குறுதி கொடுக்கும்போது ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் நீட் வந்து விலக்கப்படும், ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் இதை மாதிரி என்இபி நீக்கப்படும், இது மாதிரி சொல்லிட்டே வருவாங்க.
ஸோ அது வந்து இப்போ வந்து பொதுவாக இப்போ இவங்களுக்கு நீங்க குறிப்பாக நீங்க விஜய் மற்றும் திருமாவளவன் கேட்கதான் சொல்றேன், அவர்களுக்கு இப்போ வைத்து அரசியல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லையே. ஒரு குற்றச்சாட்டுகள் எடுத்துன்னு போறதோ, இப்போ ஒரு எதிர்கட்சிகள் அப்படின்னா அந்தந்த ஆளுங்கட்சியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொண்டு இது பண்ணணும், மக்கள்கிட்ட வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கணும். இப்போ 4.5 வருடங்கள் ஆக போகிறது திமுக ஆட்சிக்கு வந்து, இப்போ அதனோட பர்ஃபார்மன்ஸ் யாரும் வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க? யாருமே காமிக்கலையே இல்லையா? ஸோ இப்போ வரப்போற நிதிநிலை அறிக்கையில எந்த விதமான இப்போ வந்து இப்போ ஒரு 2000 கோடி ரூபாய் கூட தமிழக அரசாங்கத்தால பொங்கல் பரிசு கொடுக்க முடியல. 2 கோடி குடும்பத்துக்கு 1000 ரூபாய். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க? 2500 ரூபாய் வந்து கொடுக்குறாரு, 5000 ஒண்ணுன்னாங்க. சார் 5000 இப்போ இன்ஃபிளேஷன் ஒரு 5% போட்டிருந்தா கூட இன்னைக்கு தேதியில அப்படியே ஒரு 6000 ரூபாய் இருக்கும்ல, அதுல பாதிக்கு பாதியாவது கொடுக்கலாம்ல. ஏன் வந்து அந்த 1000 ரூபாய் உங்களால கொடுக்க முடியல? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணி ரெவென்யூ லீக்கேஜ் அனைத்து துறைகளிலும். நீங்களே போயிட்டு அந்த வெள்ளை அறிக்கையை வந்து அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எத்தனை துறைகளில் வந்து எவ்வளோ பணம் வந்து விரயமாகி கொண்டிருக்கிறது, பணம் காலியாகி கொண்டிருக்கிறது, கஜானா காலியாகி கொண்டிருக்கிறது, கருவூலம் வந்து சுத்தமாக துடைக்கப்பட்டு விட்டது. ஸோ அதை வந்து இப்போ வெளியில வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டா மக்களுக்கு வந்து இதாயிடுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி இதை மாதிரி வந்து அரசியல் பண்ணிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர் அரசியல்வாதிகள், அவர் அரசியல் கட்சி, அரசியல் தான் பண்ணுவாங்க, அபியல் பண்ண மாட்டாங்க. அது வந்து அவர் தெளிவாக இருக்கிறார். ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து நான் அரசியல் தான் பண்ணுவேன், அபியல் பண்ண மாட்டேன், அவியல் வந்து மற்றவங்க தான் பண்ணணும் அப்படின்றாரு அவர். ஆனால் அது அப்படி இல்லை. அனைவரும் இந்த நாட்டில் வந்து கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, பதில் சொல்லும் இடத்துல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கிறது.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இதை கேள்வி கேட்கறது தான் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலைகள். அவர் வந்து சொல்றாரு, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா நாங்க தமிழகத்துல களத்துக்கு போக போறோம், மக்கள் எங்க பின்னாடி இருப்பாங்க, நீங்களா நாங்களான்னு பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் களத்துக்கு போறேன்னே சொல்றாரு. அதற்கு அவருக்கு பக்கபலமா மக்கள் நிற்பார்களா?
அதாவது சரி, ரெண்டு திரிபுவாதம் இருக்கு இதுல. அதாவது இந்தி மக்கள் வந்து இங்க தமிழகத்துல வந்து எதையும் திணிப்பதற்கு வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அது யாரா இருந்தாலும் சரி, அது வந்து கடவுள் மறுப்பு திணிப்பாக இருந்தாலும் சரி, அல்ல எந்த மொழியோட திணிப்பாக இருந்தாலும் சரி, கடவுள் மறுப்பு வந்து நீங்க திணிக்க முடியாது. அவரவர்களுக்கு அவர்கள் கடவுள் இருக்கிறாங்க. நீங்க இயற்கைன்னு சொல்லுவீங்க, அவங்க இறைவன் சொல்லுவான். ஓகே, அதனால வந்து அதுல மாற்று கருத்து. அதை வந்து அதை ஒரு 40-50 வருடங்களாக ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல இருந்து மக்கள் தெளிந்துட்டாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகமே முருகன் மாநாடு எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே கோல் போஸ்ட் மாறி வருது பாருங்க. கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டின்னாங்க, அதை தொன்று தான் அந்த கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த கடவுளுக்கு மாநாடு எடுக்கிறாங்க. உங்க மாறி வருது பாருங்க. நீட்டு விலக்குன்னாங்க, அது எங்களுக்கு ரகசியம் தெரியும்னாங்க. இப்போ வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டு விலக்கு பண்ணுவோன்றாங்க. இப்போ இந்த மும்மொழி கொள்கைன்றாங்க, மும்மொழி கொள்கை இந்தி திணிப்புன்றாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இந்தி திணிப்பு இல்லைங்க, மூன்றாவது மொழியை தான் நாங்கள் ஏற்கல. ஸோ மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை அப்படின்னுவாங்க. அடுத்தது மூன்றாவது மொழி கற்றுக் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஆசை இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த பணம் இல்லை அப்படின்வாங்க. அந்த பணம் இங்கே இருக்குங்க சொல்லிட்டு நம்ம எடுத்து கோடிட்டு காமிக்கணும். ஓ இங்கே இருக்குதான்னு சொல்லிட்டு அப்புறமா கொண்டு வருவாங்க உள்ள. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கோல் போஸ்ட்டை வந்து மக்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்க கிடைக்க அப்படியே மாற்றிட்டே போவாங்க. அது வந்து மக்கள் இப்போ இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மும்மொழி கொள்கை என்பது இந்தியை மட்டுமே திணிப்பதற்கானது கிடையாது. உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது. இங்க பெங்களூர்ல வேலை செய்ய போறாங்க நம்ம ஆளுங்க இன்ஜினியர்ஸ். பக்கத்துல கர்நாடகா போறான், பக்கத்துல கேரளா போறான், தெலுங்கானா போறான், ஆந்திரா போறான், ஹைதராபாத் போறான். அங்க இருக்கிற ஒரு மொழிகள்ல பேசும் மொழியாக ஒரு என்ன சொல்றது, ஒரு டீ குடு அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும், காஃபி வேணும்னு கேட்கறதுக்கு மட்டும், அந்த மாதிரியான ஒரு புரிதலுக்கு உண்டான ஒரு மூன்றாவது மொழி தான் சொல்றாங்க. நீங்க மூன்றாவது மொழியில இலக்கணத்தை படிக்கணும்னு யாருமே சொல்லலை. மூன்றாவது மொழி என்பது நான் அண்டை மாநிலத்துல போகும்போது எனக்கு ஒரு பேசும் மொழியாக, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக அங்க உள்ள மக்களோட வாழ்வாதாரத்துல பொருளாதாரத்துல நாங்கள் பேசும்போது எனக்கு அந்த அடிப்படை மொழியை மட்டும் கத்துக்கணும். அதுக்கு இந்த மூன்றாவது மொழி ஒத்துக்கும், ஹெல்ப் பண்ணுன்றாங்க. அதை நோக்கிய பயணமாக தான் அண்ணாமலையோட இந்த கையெழுத்து பயணமா இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
நிச்சயமா இன்னும் முரசொலி மட்டும்தான் படிப்பாங்க, 67 வசனத்துல பேசி ஏமாத்தின மாதிரி இன்னும் மக்கள் இருப்பாங்கிறது திமுகவோட கனவா இருக்கு. பாப்போம் அந்த கனவு நினைவாகிறதா இல்ல பொய்யாகிறதான்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வார்கள்.
வணக்கம். வணக்கம் கார்த்திக்.